வேடந்தாமல் பறவை மாதிரி அடிக்கடி கூட்டணி மாத்திட்டு தண்ணி வேடந்தாங்க போயிடும் தண்ணி வரும்போது வரும் அப்படி ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணி மாறி மாறி வச்சுட்டு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அது மட்டும் இல்ல பெரியவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு பேட்டியில் கொடுக்கும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளவு மார்க் கொடுக்குன்னு சொன்னார் பூஜ்ஜியம் கொடுப்போம்னாரு அந்த கட்சியில போய் இணைஞ்சு அவருடைய வேட்பாளர் வெற்றி பெற சொல்றாரு ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு கட்சி ஆதரிக்கிற கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி அவை சொல்லிட்டா நாங்க என்ன பண்றது மாறி மாறி கூட்டணி வச்சுட்டு தான் இருக்கிறாங்க அவர் கூட்டணி வச்சு போய் நாங்க ஜெயிச்சுமா ஜெயிக்கலையே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவரால் கூட்டணி இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கூட்டம் எங்கு நாங்கள் வெற்றி பெற்றோம் ஆக அதிமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி நம்பி அல்ல கூட்டணி கட்சிகள் வந்தா வரவேற்போம் அதே நேரத்தில் கூட்டணி கட்சி வரலாலும் எங்களுடைய சொந்த குளத்தில் நிறைய திட்டங்களை நாட்டு மக்களுக்கு செஞ்சிருக்கிறோம் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக என்னுடைய கட்சி துவங்கப்பட்டு பொன்விழா கண்ட கட்சி முப்பது ஆண்டு காலம் ஆட்சி கொடுத்த கட்சி அதிமுக ஆட்சி காலத்துல தமிழ்நாடு ஏற்றம் பெற்றது உயர்நிலைக்கு வந்தது இந்தியாவிலேயே இன்னைக்கு முதன்மை மாநிலமாக விளங்குவதற்கு அடித்தளம் அண்ணா திமுக கட்சி அதனால திமுக அரசாங்கம் அதனால கூட்டணி நம்பி தான் நான் கட்சி நடத்தல அதாவது அதில் இருக்கிற நிலைமையை தான் பொறிய சொல்ல முடியும் அதுல ஊழல் நடந்ததா இல்லையா அது நமக்கு எப்படி தெரியும் அது வேறொரு மாநிலம் அந்த மாநிலத்துல என்ன நடந்தது என்று முழு விவரம் தெரியாத எந்த கருத்து சொல்ல முடியாது நாளைக்கு ஏதாவது ஒரு கருத்து சொல்லி அவர் ஏதாவது அங்க ஏதாவது ஒரு தவறுகள் நடந்திருந்தாலோ இல்லையோ தவறு நடந்திருந்தா தவறு தவறு நடக்கலாம் ஏங்க நல்லா புரிஞ்சுங்க இந்த ஆட்சி வந்த பிறகு திராவிட முன்னேற்ற ஆட்சிக்கு வந்த பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறை எங்களுடைய முன்னாள் அமைச்சர் மீது வழக்கு பதிவு செஞ்சாங்க நாங்க ஆட்சியில் இருக்கும்போது

முப்பத்தி மூணு வயசுல ஆமாங்க தான் வெளியில் வர முடியும் இப்ப நான் நிற்கும் போது புதுமுகம் தானே எனக்கு முன்னால பல பேர் இருந்தாங்களே என்னையோட சீனியர் பல பேர் இருந்தாங்க அப்ப எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படி ஒவ்வொரு கட்சியிலும் அந்த நிலைப்பாடு உண்டு புதிய புதிய வேட்பாளர் அறிமுக அந்த கட்சி வளர்ச்சி அடையும் மக்கள் எதிர்பார்க்கிறாங்க அந்த அடிப்படையில் எங்களுடைய தலைமை ஆட்சி மன்ற குழு வேட்பாளர் தேர்வு செஞ்சு அறிவிச்சிருக்காங்க

யாருக்கு தகுதி இருக்குதோ அதோ ஆட்சி மன்ற குழு தான் முடிவு செய்யும் தனிப்பட்ட முறையில் நாங்கள் முடிவு செஞ்சு அறிவிக்கலாம் நீ ஊடகம் பத்திரிகமாக பிடிக்கும் என்னாடியே போய் பாருங்க ஒரு ரூபா செலவு கொண்டு வாரோ பண்ண மாட்டாங்க ஒரு ரூபா செலவுல தீ கூட பிடிக்க முடியாது ஒரு ரூபா செலவு இல்லைன்னா தீ கூட குடிக்க முடியாது தண்ணீர் கூட பன்னெண்டு ரூபா ஒரு பாட்டில் ஒரு பன்னெண்டு ரூபா ஒரு பாட்டில் இன்னைக்கு பிசிலி வாட்டர் குடிக்கணும்னா இல்லை பெரிய ஆளுங்க பெசிலி வாட்டர் தான் குடிப்பாங்க ஆனால் பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா போட்டு தான் விலை வாங்கி தான் பிடிப்பாங்க அதெல்லாம் ஒரு பத்திரிகை செய்திக்காக ஒழிய ஒரு ரூபா கூட செலவு பண்ண முடியும்னு சொல்றதெல்லாம் தவறானது அரசியல் சூழ்நிலை கேட்டவாறு அந்தந்த கட்சி அந்த தகுதி கேட்டவாறு செலவு செய்வாங்க தேர்தல் செலவு இன்னைக்கு தேர்தல் ஆணையமே சொல்லியிருக்குதா இவ்வளோ ரூபா செலவு செய்யணும் ஆனால் நிர்ணயிக்கப்பட்டிருக்குதே அதனால வந்து தேர்தல் செலவு இருக்கத்தான் செய்யும் காரில் போகிறோம் டீசல் அடிக்கணும்ல இப்போ டீசலில் தண்ணியிலே விடும் நம்ம டீசல் அடிக்கிறதுக்கு செலவு பண்ணி தான் ஆகணும் அதை மறுக்கிறாரா எல்லாம் வந்து வேணுமெண்டே திட்டமிட்டு உங்களை செய்தி ஒரு பரபரப்பான செய்தி பத்திரிகையில் ஊடகத்திலையும் போடுவீங்க நீங்கள் இப்போ அவர் கேட்கல சொன்ன சொல்ல வேண்டியதால பரபரப்பான செய்தி என்ன கேள்வி கேட்குறீங்க அதுக்கு இது விழுவோம் முதல்வராக இருக்கிறார்

கட்சி குறிப்பிட்டு சொல்றாங்க இந்த ஆட்சி விடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த மூன்று ஆண்டுகளில் கடுமையான ஊழல் எங்க பார்த்தாலும் ஊழல் இல்லாத இடமே கிடையாது போதைப் பொருள் உட்பட திமுக நிர்வாகிகளே வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்தக்கூடிய சூழ்நிலை பத்திரிகையில் ஊடகத்தில் வெளியிட்டீங்க அப்படிப்பட்ட நிலைமையில இன்னைக்கு தமிழ்நாட்டை நான் சொன்னேன் இந்த தேர்தலில் அண்ணா திமுக வெற்றி பெற்றாதான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும் பிரம்மாண்டமான பொ பொதுல இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை அறிமுகம் செய்து கூட்டணி கட்சி தேர்வு அறிமுகம் செய்து கூட்டணி கட்சி தலைவரோடு தேர்தல் பிரச்சாரத்தை நாங்கள் தோங்குறோம் என்ன அனுபவம் இது வந்து பொன்மலை செம்மல் தலைவர் எம்ஜிஆர் அந்த கட்சி தோக்கும்போதே தீய சக்தி திமுக சொன்னார் அந்த தீயசக்தி திமுக கூட்டு சென்றிருந்தார் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தான் அவர் எம்எல்ஏ அடையாளம் நாட்டப்பட்டார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் நிர்வாகிகள் இரவென்றும் பகலென்றும் பாராமல் ரத்தத்தை வீர்வியாக சிந்தி அம்மாவுடைய ஆணை ஏற்று தமிழ்கழக ஆணை ஏற்று திருச்செங்கோட்டில் உடைச்சு அவரை வெற்றி பெற செய்து அமைச்சராக்கினாங்க பிறகு நாடாளுமன்றாங்க இந்த கட்சிக்கு மிகப்பெரிய துரோகம் செஞ்சிருக்க இந்த துரோக செயலுக்கு நம்முடைய சேலம் மாவட்ட மக்கள் சேலம் நாடாளுமன்ற தொழிலை கண்ட மக்கள் தகுந்த தண்டனை அவருக்கு வழங்குவார்கள் அந்த தண்டனை தோல்வி நன்றி வணக்கம்